ॐ श्री महालक्ष्मी नमः। नाम्नां साष्टसहस्रं च ब्रूहि गार्ग्यमहामते।
Hi friends, welcome welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு நம்ம வீட்டை எடுத்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை காலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வியாழக்கிழமை காலையில் எழுந்துக்கும் போதே ஜன்னல்லாம் திறந்து விடும்போது அந்த நிலா வந்து அப்படியே இருந்தது. இன்னும் அது மறையவே இல்லை. கொஞ்சம் பனி வந்து கம்மியாக தான் இருந்தது. குரு பகவானுக்காக காலையில் வியாழக்கிழமை குரு பகவான் வந்து நம்ம வந்து சாமி பாட்டு போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வாசல்லாம் எப்போவுமே கழுவி விட்டுட்டு வந்து பால்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு வேலையாக செஞ்சிட்ருப்பேன். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் ஆறு ஆக போகுது. ஸோ வாசல் வந்து வியாழக்கிழமையே கழுவி நிலவாசல்லாம் எப்போவுமே கழுவி விட்டுடுவேன். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்த நிலவாசல் கழுவுறது, பூஜை பாத்திரம் தேய்க்கிறது, இந்த மாதிரி துடைக்கிற வேலை எதுவுமே செய்யக்கூடாது. ஸோ பாலை ஒரு பக்கம் சிம்மில் வச்சுட்டு சாதம்லாம் வச்சுட்டு வெளியே வந்து கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பசங்க ஹஸ்பண்ட்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியே கிளம்புனதுக்கப்புறம் தண்ணி தெளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக முன்னாடியே நான் எல்லாமே ஆறு மணிக்கே எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ஜன்னல்லாம் திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டுட்டு வந்து சமையலை முடித்து அவங்கள அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போவுமே நான் என்னோடய எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், இப்படி தான் என்னோடய பூஜை ஸ்டார்ட் ஆகும். எப்போவுமே வீட்டு வாசல் ஃபஸ்ட்டு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்றதுனால வெளியே கோலம் போட்டு அழகாக வந்துடுவேன். முடிஞ்சால் ஒரு விளக்கேற்றி வைப்பேன். அதுக்கு டைம் இல்லைன்னா கோலம் மட்டும் போட்டுட்டு உள்ளே வந்துட்டு நான் கோலம் போடுறேன் பளிச்சுன்னு இருக்கணும். நான் போட்ட கோலம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். என் பசங்களும் கலைக்க மாட்டாங்க, யாருமே கலைக்க மாட்டாங்க. அரிசி மாவு நிறைய கலந்து கோலம் மாவில் வச்சுக்கிறதுனால எனக்கு கோலம் போடும்போது ஈஸியாக இருக்கும். இந்த பச்சரிசி வந்து நமக்கு ரேஷனில் ஃப்ரீயாகவே கிடைக்குது. ஒரு கிலோ நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கோலம் மாவில் கலந்து கோலம் போட்டால் அதை வந்து எறும்புகள் சாப்பிடும்போது அதுங்களுக்கும் ஒரு உணவு கொடுத்த மாதிரி இருக்கும். இது வந்து நான் வந்து கோல் அந்த பச்சரிசியை ஊற வச்சு நான் இது போல் கட்டியாக செஞ்சு வச்சுருக்கேன். இதுதான் மாக்கோலம். நம்ம போடும்போது மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி இந்த மாக்கோலம் வந்து நம்ம அடுப்பு மேடையிலலாம் கோலம் போட்டு வச்சுக்கலாம். வியாழக்கிழமை அன்றைக்கி இந்த அரிசிலாம் கொட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கெட்டெல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் காய வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அரிசி பழைய அரிசியை துடைக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுட்டு புது அரிசி மூட்டையை பிரித்து அதுலேருந்து சாதம் வடிக்க எடுத்துக்கலாம். இதை வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சதுக்கப்புறமா இதில் பட்டை போட்டு நான் எப்போ அன்னபூரணிக்கு வந்து பட்டெல்லாம் போட்டு அந்த அரிசி பக்கெட்டில் அரிசி கொட்டி அதை சுத்தபத்தமாக எடுத்து வைப்பேன். ஸோ நல்லா காய வச்சுட்டேன். மேலேருந்து பார்க்கும்போது பாருங்கள், நம்ம வீடு எவ்வளோ மங்களகரமாக சுபிக்ஷமாக இருக்கும். இப்படி இருக்கும்போது தான் நம்ம வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி தங்குவாங்க. வீண் செலவும் ஆகாது, தேவையில்லாத பிரச்சனையும் வராது. இப்படி இருந்தால் வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நான் புதன்கிழமை அன்னைக்கு போட்ட கோலம் தான். என் பசங்க வந்து ஏதாவது ட்ராயிங் மாதிரி பிக்சர்ஸ் வரைய சொன்னாங்கன்னா அந்த மயில், யானை இது போலலாம் நான் வரைவேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் போடுவேன். அவங்களுக்கு ஸ்கூல் லீவுன்றதுனால இந்த கலர்லாம் உட்காந்து என்னால் அடிக்க முடியுது. இல்லைனா இது கூட கலர் போடக்கூட எனக்கு டைம் இருக்காது. வியாழக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சீமந்த ஃபங்க்ஷன் நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் போயிருந்தோம்.
ஃபங்க்ஷன் வந்து போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டாச்சு. சாப்பாடெலாம் சூப்பராக இருந்தது. இப்போல்லாம் பேபி ஷவரில் பார்த்திங்கன்னா தீமே வந்து சூப்பராக அழகாக செ செட் பண்ணுறாங்க. அந்த மாலையில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வளையல் மாதிரி இருந்தது. வளையல் ஒரு மூணு டசன் கிட்ட வளையல் வந்து அதில் செட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஜடையில் வந்து அந்த பேபிஸ்லாம் இருக்க மாதிரி குட்டி குட்டியாக பேபிஸ் வந்து ஜடை ஃபுல்லாக அழகாக இருந்தது. ஸோ இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நமக்கு தாம்பூலம் ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்க. அது வந்து இதுதான் ஒரு சோமாசு, ரவா லட்டு, முறுக்கு, தாம்பூலம், அதுக்கப்புறம் ஒரு பேஷன், இதுதான் நமக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுத்தாங்க. ஸோ அன்றைக்கி இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து நான் வந்து பூஜை பொருட்கள்லாம் எப்படி என்ன மாதிரி வாங்குறேன், எப்படி யூஸ் பண்ணுறேன், எதெல்லாம் வீட்டில் எப்போவுமே வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் இது. எப்போவுமே பூஜை பொருட்கள் நான் பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே மொத்தமாகவே வாங்கி வச்சுப்பேன். அதாவது காலி ஆகிடுச்சு இல்லை அப்படின்ற எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூங்கற்பூரம் வீட்டில் யூஸ் பண்ணுவேன். பட்டன் கற்பூரம், ஸ்கொயர் கற்பூரம்லாம் கடைக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த பஞ்சகாவிய விளக்கு சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்னு நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எப்படி இருக்கும் நான் இன்னும் யூஸ் பண்ணல. ஆல்ரெடி வாங்கின பஞ்சகாவிய விளக்கு என்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் இந்த ஊதுபத்தி எப்போவுமே மங்கள்தீப் த்ரீ இன் ஒனில் அதை அதில் என்ன பிராண்டுனா சாண்டல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் போட்டிருக்கோம். அந்த பிராண்ட் சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு, அது வாங்குவேன். திரியில் பார்த்திங்கன்னா எல்லா வகையான திரியுமே வாங்கி வச்சுப்பேன். நூல் திரி, பஞ்சு திரி, பச்சை கலர் திரி, சிவப்பு கலர் திரி, இது எல்லாமே வந்து நான் குபேரருக்கு விளக்கேற்றும் போது க்ரீன் கலர் போட்டு விளக்கேற்றுவேன். முருகருக்கு விளக்கேற்றும் போது நான் சிவப்பு கலர் திரி போட்டு ஏற்றுவேன். அதே மாதிரி நம்ம துர்கைக்கு இவங்களுக்குலாம் இந்த சிவப்பு கலர் திரி போட்டு அம்மனுக்கெலாம் ஏற்றலாம், நல்லது. அதுவும் எலுமிச்சை பழத்தில் நீங்கள் அந்த சிவப்பு கலர் திரி போட்டு துர்கைக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கோயிலுக்கு போகும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு பிரார்த்தனை வச்சு செய்யும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே பூஜை பொருட்கள் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கணும். மஞ்சள், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, இது எல்லாமே வாசனை பொருள் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பூஜை பண்ணுறதுக்கு இதெல்லாம் எடுத்து தான் நான் செய்வேன். ஸோ வெண்கடுகு வந்து நம்ம கொட்டாங்குச்சி வச்சு நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அப்போ இந்த வெண்கடுகு போடும்போது அது பொடி அப்படியே பொரியும். அப்போ வீட்டில் இருக்க திருஷ்டி எல்லாம் எடுத்துரும்னு சொல்லுவாங்க. அது எப்பயாவது ஒரு நாள் போடுவேன். சாம்பிராணி பொடிச்சு வச்சுக்குவேன். இதுவும் நான் கொட்டாங்குச்சியில் மாதத்தில் ஒரு நாள் போடுவேன். ஜவ்வாது, சாண்டிலு இது எல்லாமே வச்சுருப்பேன். மஞ்சள் கிழங்கு, அதுக்கப்புறம் தசங்கம், தீப்பெட்டி, பச்சை கற்பூரம், சந்தனம், ஸோ இது எல்லாமே என்னோடய பூஜை பொருட்கள். இதெல்லாம் வச்சு தான் என்னோடய பூஜை ரூமும் நான் மங்களகரமாக வச்சுக்கிறதுக்கும் எங்கள் வீடு எப்போவுமே நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம். அதே போல் பன்னீர் வச்சு தான் நான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். இந்த கப் சாம்பிராணி ஒன்று ஏற்றி வச்சா வீடு ஃபுல்லாக நிறைய புகையாக இருக்கும். இந்த பிராண்டு தான் நான் வாங்குவேன் மோஸ்ட்லி. ஸோ இது இல்லைன்னா மங்கள்தீப்பில் இந்த இதே போல் பிராண்ட் வரும். இதுவே செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்கா. இந்த ஒரு கப் சாம்பிராணியே போதும். நம்ம இதை ஏற்றி வச்சா நல்ல வாசனையாக இருக்கும். தசங்கமும் நான் ஏற்றி வைப்பேன். ஸோ இவ்வளோ தான் என்னோடய பூஜை பொருட்கள். இது எல்லாமே நான் நிறைவாக வாங்கி வச்சுப்பேன். இதில் வந்து குறை இல்லாமல் எப்போவுமே ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் ஒரு மந்த்துக்கு என்ன தேவையோ அது அப்படியே ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீட்டில் வந்து உடஞ்ச கண்ணாடி வைக்கக்கூடாது சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு கண்ணாடி வந்து உடஞ்சிருந்தது, ரொம்ப நாளாக மாற்ற முடியல. நானும் அவரை போய் கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த கண்ணாடி மாற்றுறவங்களுக்கு டைமே இல்லை. ஒரு வழியாக புதன்கிழமை அன்றைக்கி அவரை வர சொல்லி இந்த கண்ணாடியை நான் மாற்றிட்டேன். வீட்டில் வந்து ஒரு பேட் வைப்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கும், ஈர்க்கும். இது வந்து ஈர்க்கும்னு சொல்லுவாங்க.
கண்ணாடியை மாற்றினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி மனசே ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கெட்டெல்லாம் வாஷ் பண்ணி அதில் பட்டை போட்டு பொட்டு வச்சு அரிசி ஃபுல்லாக கொட்டி எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்படி தான் நம்ம ஒரு ஒரு வாட்டியும் அரிசி வாங்கிட்டு வந்து கொட்டி வைக்கும் போது அதை நல்லா சுத்தபத்தமாக பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம வந்து இது போல் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லபடியாக எடுத்து வைக்கும் போது தான் நமக்கு இந்த தானியத்துக்கு குறையில்லாமல் இருக்கும். அன்னபூரணிக்கும் வந்து அது மனசு நிறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம சாப்பிட்ற அன்னத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுத்து பண்ணுறோமோ அதுதான் வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி நம்ம வீட்டில் தங்குறதுக்கு சி சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஓடாத கடிகாரம், உடஞ்சி போன கண்ணாடி, சுத்தபத்தம் இல்லாத வீடு, குப்பை மாதிரி போட்டு வச்சுக்கிறது, க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது, டஸ்ட்டாக இருக்கிறது, இதெல்லாம் தாங்க லக்ஷ்மி தங்காமல் போகிறதுக்கு காரணம். ஸோ ஃப்ரைடே மார்னிங் எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது. நான் காலையிலேயே அஞ்சு மணிக்கே எழுந்து குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு வெளியே வந்துட்டு பால் வச்சுட்டு வாசல் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பனியாக இருக்குது. ஸோ அப்போ வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆக போகுது. சரி ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சுன்னு இந்த பூவெல்லாம் சாமி ரூமில் போட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். போயிட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஏற்றிட்டேன். ஸோ ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு பதி விளக்கு ஏற்றி சாம்பிராணி ஏற்றி காலையிலே பூஜை பண்ணி பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். நெய்வேத்தியமாக பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தமும் கற்கண்டு மட்டும் வச்சு இன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நான் முக்கியமாக ஒரு இடத்துக்கு போக போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து அண்ணா சபரிமலைக்கு போகிறாங்க. சீக்கிரமாக இருமுடி எட்டரைக்கெலாம் கட்டுறதா சொன்னாங்க. அதனால் சீக்கிரமாக போகணும். அவங்க வீட்டுக்கே நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் போயிடணும் சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டில் ஃபைவ் தேர்ட்டிக்கே பூஜை முடிச்சுட்டு பால் காஃபி வச்சு குடிச்சிட்டு நாங்கள் கிளம்ப போகிறேன். ஸோ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணிட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையிலே வீடு வந்து அப்படியே ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் ஏற்றி வச்சுட்டு வீட்டெல்லாம் பெருக்கிட்டேன். வீட்டில் வந்து நமக்கு காலையில் தூங்குறது பார்த்திங்கன்னா பெட்ரூமில் மட்டும் பசங்களாம் தூங்குவாங்க, மற்றபடி ஹால்லாம் காலியாக தான் இருக்கும். அதனால் நம்ம தாராளமாக பூஜை பண்ணலாம். கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு நான் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். ஸோ அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து என்னோடய பூஜை ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்து நல்லபடியாக பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணதே எனக்கு பெரிய விஷயம். அட்லீஸ்ட் இந்த மார்கழி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணால் அதுவே பெரிய பலனை நமக்கு தரும். ஸோ அதனால் கண்டிப்பாக நான் இதை மிஸ் பண்ணாமல் இந்த வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். பதினாலாம் ஆண்டு இது வந்து நம்ம பூங்கவனத்தம்மன் கோவிலில் வந்து ஐயப்ப பூஜை இருந்தது. ஸோ எல்லோரும் இருமுடி கட்டிட்டு போகிறாங்க. இருபத்தி ஏழு பேர் அன்றைக்கி கிளம்புனாங்க. அதனால் நாங்கள் போயிட்டு அண்ணா வழி அனுப்பிட்டு வரத்துக்காக போனோம். ரொம்ப சூப்பராக இருந்தது கோயிலில். கோயிலில் வந்து கூட்டம் கம்மி தான். ஏன்னா இருபத்தேழு பேருன்றதுனால அவங்களோட ரிலேஷன் வரைக்கும் வருவாங்க. கோவிலே டிஃபனு எல்லாமே செஞ்சுட்டாங்க, ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம பூங்கவனத்தம்மன் கோயில் லாஸ்ட்டு டைம் நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு தீபாவளி விலாகில். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க நம்ம அங்காளம்மன் தான் அவங்க. எங்கள் அண்ணி வீட்டில் வந்து அந்த பதினெட்டு நெய் தீபம் வச்சுருந்தாங்க ஐயப்பனுக்கு. அந்த பதினெட்டு விளக்கையும் குட்டி பசங்க பெரியவங்கன்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு தீபமாக ஏற்றி சாமியெலாம் கும்பிட்டுட்டு சாமிக்கு வந்து சக்கரை பொங்கல் பச்சை பயிறு சுண்டல் படையல் வச்சு தேங்காய்லாம் உடச்சி அண்ணா வழி அனுப்புறதுக்கு சாமி விளக்கேற்றி சாமிலாம் கும்பிட்டுட்டு நாங்களும் அவங்க கூட கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ கோயிலில் போயிட்டு இருமுடிலாம் கட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம கோவில்லேயே டிஃபன் சொன்னதுனால டிஃபன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார், வடை, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் எல்லாமே இருந்தது. ஸோ எல்லாருமே வந்து சீக்கிரமாக இருமுடி ரெண்டு பேர் இல்லை, மொத்தம் மூணு மூணு குருசாமி இருந்தாங்க. மூணு இடத்துல இருமுடி கட்டினாங்க. அதனால் சீக்கிரமாக இருமுடி கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் கட்டி முடிச்ச இருமுடி கட்டி முடிச்சதும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் வழி அனுப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends, thank you. Next ஒரு சூப்பர் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். கீப் சப்போர்ட் மீ. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.